அவையில் கூடியிருக்கும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் வாழும் பட்டியலிலே இடம்பெற்றிருக்கும் சிஎஸ் ஐயா அவரை பற்றித்தான் நாம் பேச என்று கூடியிருக்கிறோம். அந்த பொசசிவ் என்று சொல்வார்கள், எனக்கு தான் உரிமை அதிகம் என்பது. ஐயாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு சற்று கூடுதலாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். காரணம், நான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்த பிறகு ஒரு அறையில் முடங்கி கிடந்தேன். எப்படி வெளியே செல்வது, வெளியே சென்று என்ன செய்வது, பரிகாசம் செய்வார்கள், வருமானம் கிட்டாது, வாழ்வு நரகமாகும், இல்லத்திலே எப்படி உணவு உண்பது, நமது இல்லமாக இருந்தாலும் பல வித சிந்தனைகள், குழப்பங்கள், அத்தனைக்கும் ஒரே விடை சிஎஸ். என்னை வரவழைத்தார். கடைசி வரிசையிலே அமர்ந்திருந்த என்னை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி தற்போது முதல் வரிசையிலே அமரும் அளவிற்கு என்னை உயர்த்தி சென்று விட்டார். அதனால் அவர் மீது நான் அதிகம் உரிமை கொண்டாடுகிறேன். எனக்கு அவர் பேருதவிகளை செய்திருக்கிறார். நான் இந்த தலைமுறையெல்லாம் யாரை அண்டி பிழைக்க வேண்டுமோ, யார் யாரிடமெல்லாம் தலை வணங்கி இருக்க வேண்டிய நிலை வருமோ என்று நினைத்தேன். எல்லாவற்றையும் விதி மாற்றிவிட்டது. சிஎஸ் என்ற விதி என் வாழ்க்கை தடத்தை மாற்றிவிட்டது. இன்று ஒரு கௌரவமான நிலையில் இருக்கிறேன் என்றால் அதற்கு அவர் மிக மிக முக்கியமானவர். அந்த வகையிலே சொன்னால் நான் அவருக்காக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், நன்றி கடன் பட்டு. என்னை எனக்கு காட்டிய மூவேந்தர்கள் என்று ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறேன் ஐயாவை பற்றி குறிப்பிடுவதற்காக. அதற்கு பிறகும் நிறைய சம்பவங்கள் நடந்துவிட்டது. எல்லாவற்றிலும் யாருக்கும் அறியப்படாமல் இருந்த என்னை மேடையேற்றி திரும்ப திரும்ப அறியப்படுத்தி எனக்குள் ஒரு உணர்வை ஊட்டி என்னை நிலைப்படுத்தி அவரை என் மண் என் உடல் மண்ணாகும் வரை நான் மறவேன். ஐயாவை நினைத்து நான்கு வரி பாட வேண்டும்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதினில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதினில் நிற்பவர் யார்? மாபெரும் தமிழர், தமிழை காத்தோர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். CS அன்பான தலைவரையா, தமிழை காத்து வென்றாரையா. CS அன்பான தலைவரையா, தமிழை காத்து வென்றாரையா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழை காப்பது கடமையா, தமிழை காப்பது கடமையா. CS அன்பான தலைவரையா, நம் அனைவரின் மனதிலும் வாழ்வாரையா. CS அன்பான தலைவரையா, நம் அனைவரின் மனதிலும் வாழ்வாரையா
என்று கூறி அவர் நினைவோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.